ஓம் நமோ நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்று மார்கழி இருபத்தி எட்டாவது நாள், இருபத்தி எட்டாவது திருப்பாவை. கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். ஓ கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். ஓ கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். ஓ கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உந்தன்னை அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாவுடையோ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்த உந்தனோடு குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக ஒழியாது. உறவேல் நமக்கிங்கு ஒழிக ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா தாராய் பறையேலோ எம்பாவாய். இந்த திருப்பாவையில ஆண்டாள் தான் சொல்றா, கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். கோவிந்தா கோபாலா, எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கெல்லாம் அந்த கறவை மாடுகள் பின்னாடி போய் ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிண்டு மாடுகளை மேய்ச்சிண்டு அப்படியே காட்டுக்குள்ள போய் எல்லாரும் சேர்ந்து உக்காந்துட்டு நாங்கள் இடையர்கள் எல்லாம் சேர்ந்து தயிர் சாதம் இதெல்லாம் சாப்பிட்றவா. எங்களுக்கெல்லாம் புத்தி எல்லாம் உனக்கு கிடையாது. அறிவொன்றும் இல்லாத ஆயர் குலத்து எங்களுக்கெல்லாம் அறிவெல்லாம் சுத்தமா கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, உன்னை எங்கள் குலத்து தலைவனாக கொண்டதால் இந்த பிறவி பயனை பெற்றுவிட்டோம். அதனால் எங்களுக்கு வைகுந்த பதவி உறுதி. இந்த ஆண்டாள் அவ்வளவு அழகா சொல்றா. குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, குறையே இல்லாத தூய்மையான கோவிந்தா கோபாலா வைகுந்தா, உந்தன்னோட உறவை நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. உன்னோட உனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு பந்தம் என்றுமே யாராலும் பிரிக்க முடியாது. இந்த ஜென்மம் மட்டுமல்ல, எந்த ஜென்மம் எடுத்தாலும் உனக்கே நாங்கள் உறவினர் பந்துக்களாக இருப்போம். நீதான் எங்கள் தலைவன். நம்மளோட உனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவை யாராலும் பிரிக்க முடியாது. என்ன ஒரு பக்தியின் உச்சநிலை ஆண்டாளுக்கு. இதுதான் டோட்டல் சரண்டர் டு காட், உச்சநிலை. நீ மட்டும் நீ மட்டும் போற எனக்கு பெரிய காரு, பங்களா, ஆடி கார், அது அது ஒண்ணுமே வேண்டாம். நீ போற, உன்னுடைய அருள் போற, அதுக்கு மேல எங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கிற ஆண்டாள். எப்பேற்பட்ட பக்தியின் உச்சநிலை. பா, ஆண்டாள் திருவடிகளே சரணம். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை, நாங்கெல்லாம் அறியாத குழந்தைகள், அன்பால உன்னை வந்து கோவிந்தா கோபாலா கார்மேகவண்ணா ஆஹ் மதுசூதனா கண்ணா அப்படிலாம் ஆசையா செல்லமா உரிமையில கூப்பிடுவோம். அதனால எங்களை நீ கோவிச்சு கொள்ளக்கூடாது. அதனால எங்களோட இந்த நோன்பை நாங்க ஏதோ சாதாரணமா சின்ன நோன்பு நோக்கிறோம்னு எங்களை நீ வந்து ஆஹ் கண்டுக்காம போயிடக்கூடாது கண்ணா. நீ தனி இறைவா நீ தாராய் பறையலோர் எம்பாவா. எங்களுக்கு நீ அருள், எங்கள் இந்த சின்ன நாங்க அறியாத பிள்ளைகள் எங்கள் தவறுகளையெல்லாம் மன்னித்து நாங்கள் நோக்கும் இந்த பாவை நோன்பை ஏற்றி எங்களுக்கு நீ அருள் புரிய வேண்டும் கண்ணான்னு ஆண்டாள் ரொம்ப அழகா கோவிந்தன் இறைவனை வேண்டுகிறார். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய.